ஹாய், என் அன்பு சொந்தங்கள், அன்பு உறவுகள், அன்பு நண்பர்கள், அன்பு வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். ஓகே, நேற்று என்னாச்சுன்னா ஒரே பல்லு வலி, 3 நாளாக பல் வலியா. என்ன பண்ணேன், முந்தா நாளெல்லாம் சரியான வலி, பல் வலி தாங்க முடியல. நேற்று டாக்டர்கிட்ட போகிறேன், பல்லு பிடுங்கணுன்னு. 2 பல்லு, கடைசி பல்லு, மேல் பல்லு, மேல் லைனில் கடைசி பல்லுக்கு முந்தின பல்லு, ஒரே வலி ரெண்டு பக்கமும், ரெண்டு பல்லு ரெண்டு பக்கமும். டாக்டர்கிட்ட போனேன். சார் எனக்கு பல்லை பிடுங்கணுன்னு. டாக்டர் பார்த்தாரு. ஒரு பல்லு பிடுங்க எவ்வளோன்னு கேட்டேன். ஒரு பல்லு பிடுங்க 500 ரூபா சொன்னார். நான் கேட்டேன், 2 பல்லையும் பிடுங்கினா ஆஃபர் உண்டான்னு கேட்டேன். அவர் இல்லை சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா, ஒரு நாளைக்கு ஒரு பல்லு தான் பிடுங்க முடியும் அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னேன். 3 நாள் கழித்து தான் அடுத்த பல்லை பிடுங்கணுன்னாரு. சார் மொத்தமாக பிடுங்க, எப்போ பிடுங்கினாலும் வலி ஒன்று தானே அப்படின்னு பிடுங்க சொன்னேன். இல்லை உங்களுக்கு எதுவும் பிரச்சனையான்னு கேட்டேன். டாக்டர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, உங்களால் சாப்பிட முடியாது அப்படின்னாரு. நான் சாப்பிட்றத பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பிடுங்க சார் அப்படின்னு. அதனால் நேற்று 2 பல்லு பிடுங்கியாச்சு. 2 பல்லு பிடுங்கினோட தான் உயிரே வந்திருக்கு, வலியெல்லாம் இல்லை. நீங்கள்லாம் யாரெல்லாம் பல்லு பிடுங்குறீங்க மக்களே? போகி பண்டிகைக்கு ஸ்பெஷல் எல்லாம் பழையதை தூக்கி வெளியே போட சொல்லுவாங்கள்ல, நான் 2 பல்லை தூக்கி வெளியே போட்டிருக்கேன். ஓகே மக்களே, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. எப்படி பல்லு நல்லா இருக்கா? வடிவேல் கேட்குற மாதிரி தான் ஆஃபர்லாம் கேட்டேன் பல்லு பிடுங்கிறதுக்கு. லாஸ்ட்டில் பல்லு நேற்று பிடுங்கியாச்சு, நல்லா இருக்கிறேன். நேற்று மட்டும்தான் கொஞ்சம் வலி இருந்தது, இன்றைக்கி வலியெல்லாம் இல்லை, மாத்திரை போடுறேன். ஓகே, நான் நலமாக இருக்கேன் அன்பு சொந்தங்களே. நீங்களும் நல்லா இருங்க. நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருந்த மாதிரி. ஓகே, நல்லா இருந்தால் என்றைக்கு வேணாலும் பார்த்துக்கலாம், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், அப்படி தானே? அதனால் அன்பு உறவுகளே, எல்லோரும் பொங்கல் கொண்டாடினீங்களா நல்லபடியாக? நேற்று போகி, இன்றைக்கி பொங்கல், நாளைக்கு மாட்டுப் பொங்கல், நாளை மறுநாள் காணும் பொங்கல். எல்லா பொங்கலையும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் பொங்கல் திருநாளில் அன்பு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பாய். ஓகே உறவுகளே, எங்கள் வீட்லேயும் இன்று காலை சிறப்பாக பொங்கல் நடந்தது, பொங்கல் முடிந்தது. ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம். எல்லா நாளும் திருநாளே. நாம் நல்லது நினைத்தால் எல்லாம் நல்லது, நாம் என்று நினைத்தாலும் திருநாள்தான். பொங்கல் என்ன, எல்லா நாளும் நம் மனசு வைத்தால் எல்லா நாளும்.